ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து நம்மளுடைய லஞ்ச் வந்து என்னெல்லாம் நம்ம வந்து லஞ்சுக்கு சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து லஞ்சுக்காக இன்றைக்கி நான் வந்து சூட மீன் வாங்கியிருந்தேன். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி வந்து நம்ம சின்ன வயசில் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து சாப்பிட்றது வந்து சாப்பிட்றதே இல்லை. இந்த மீனை நான் வாங்குறதும் இல்லை. ஏன்னா இதில் வந்து முள் இருக்குன்றதுனால நான் வந்து இந்த மீனை வந்து இப்போ வாங்குறது இல்லை. ஆனால் மொதல் வந்து எங்களோட அம்மா சமைச்சு தருவாங்க அந்த மீன், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இந்த மீனை பார்த்ததோடய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வயசில் வந்து சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாம் வந்து ஞாபகம் வர தோங்கிட்டு, அதனால் வந்து சரி இன்னைக்கு இந்த மீனை வாங்கி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கால் கிலோ மட்டும் இந்த மீனை வந்து நான் வாங்கினேன். இதை வந்து அழகாக கட் பண்ணி அதுக்கப்புறம் சுத்தமாக கழுவி எடுத்து இப்போ வந்து நம்ம எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வழக்கம் போலயே நம்மளுடைய ஸ்டைல்லையே சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை போட்டு அதோடு சேர்த்து கொஞ்சமாக கடுகு சேர்த்து வெந்தயம் சேர்த்து நல்லா வதங்கிக்கப்புறம் ஒரு தக்காளி பழம் சேர்த்து அப்படியே கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு அதுக்கு வந்து நம்ம வழமையாக யூஸ் பண்ணுற கறித்தூள் அதோட சேர்த்து அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தேங்காய் பால், இது வந்து நம்ம வந்து தண்ணி பாலையே சேர்த்துக்கொள்வோம். ரெண்டாவதாக புளிஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த பாலையும் நம்ம வந்து இதுக்கு சேர்த்துக்கொள்வோம். அதுக்கப்புறமா வந்து இதை வந்து நல்லா வந்து நம்ம கொதிக்க விட்டுறணும். ஏன்னா அப்போ தான் வந்து கறியில் இருக்கிற பச்சை வாடையெல்லாம் வந்து போகும். இல்லைன்னு சொன்னால் அந்த தூளுடைய மணம் இருக்கு இல்லையா, கறித்தூளுடைய மணம் வந்து நம்ம சாப்பிடும்போது மணத்துக்கிட்டே இருக்கும். அது அதனால கறியை வந்து நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் புளி சேர்த்து அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து அதுக்குள்ளே நம்ம போட்டுறலாம். மீன் வந்து குயிக்காகவே அவிஞ்சிரும். அதனால் வந்து நம்ம வந்து கறியை வந்து நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மீனை போட்டு ஒரு மூணு நிமிஷம் நம்ம வந்து அடுப்பில் வச்சாலே போதும். மீனை போட்டதுக்கப்புறமா கறி வந்து நல்லா கொதிக்க விட்டதுனால கொஞ்சம் திக்காயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து நம்ம வந்து பூசணிக்காய் கறிக்கு வந்து எண்ணெயெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சட்டி நல்லா சூடானதோடையே எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இல்லை நான் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன், விரும்பினா பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். வெள்ளைப்பூடு, நச்சீரகம், பெருஞ்சீரகம் இது மூணையும் ஒன்று சேர்த்து நல்லாவே இடித்து அதுக்குள்ளே சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயையும் அதுக்குள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து, தேவையான அளவு உப்பு சேர்த்து, அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து அவியும் வரைக்கும் நம்ம வந்து மூடி விட்டுறலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மீன் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குமே வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டு அதையுமே வந்து இப்போ நம்ம வந்து பொரித்து எடுக்க போகிறோம். அதோடய பார்த்திங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அதுக்குள்ளே வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னு சொன்னால் கட்டிப்பால், தேங்காய் பால் நம்ம அதுக்குள்ளே வந்து சேர்க்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு சேர்த்து நல்ல வாசமும் வரும். அதுவும் மீன் கறிக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் வந்து சூப்பராக இருக்கும் மீன் கறியோடு சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருந்த மீனை வந்து நம்ம பொரிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மீனையுமே நம்ம வந்து பொரித்து எடுத்தாச்சு. இவ்வளோ தாங்க நம்மளுடைய லஞ்ச் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன் கறி, சூட மீன் கறி, அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் கறி, அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் பால் கறி, அதுக்கப்புறம் மீன் பொரியல். சூப்பரான ஒரு லஞ்ச். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.